அம்பாறையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் வந்து 52 நாள்ல ஸ்ரீலங்காவை சுத்தி முடிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கோட வந்து நடைப்பயணத்தை மேற்கொண்டார்.
இது கஷ்டம்தான். கஷ்டம்னு அது கஷ்டம். கலப்பு பிரிங்கோ கொள்முறை முளத்தீவு
சப்பாத்துக்கு பார்த்து ஒண்ணும் இல்லாம வெறுங்காலோட எல்லாம் நடந்தெறிய வலிக்கிட்டீங்க.
சப்பத் தமிழ் பொடியன் வந்து வந்து பெருசு புல்லில் தான் அவர் வந்து தண்ணி போத்தல் எடுத்து வந்து காலில் வச்சு போட்டு.
சனம் என்ன சொல்லுது? நல்ல வேலை என்று சொல்லுதா இல்லை உங்களை வேலை இல்லைன்னு பேசுதா?
ஓ அதான் வயசு 49.
உங்களுக்கு பார்க்க 35 மாதிரி கிடக்கு.
ஓ அதானே.
இதுக்கு முதல் இப்படியா விஷயம் செய்யறீங்களா இல்லை இதான் முதல் முதல் செய்றீங்களா நீங்க?
இந்த ஊரில் தமிழாக்கள் இருக்குதானே, தமிழ் முஸ்லீம் சிங்களம் கலந்து கலந்து இருக்கு.
எல்லாம் இருப்பாங்க.
அம்பாறை ஸ்டார்ட் பண்ண சரியா?
ம்.
ஸ்டார்ட் பண்ணிக்குள்ள இப்படி இப்படி வந்து இப்படி.
வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே இனிமையான வணக்கம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து கண்டியை இணைக்கக்கூடிய A9 நெடுஞ்சாலை, அதுல யாழ்ப்பாணம் வரவேற்கிறது அந்த வளைவு ஒன்று இருக்குது. அதுக்கு கிட்டத்தான் நாங்க இருக்கிறோம். ஏன் நாங்க இங்க வந்தாங்கன்னு சொன்னா, குறிப்பா நிறைய பேர் நிறைய விதமான முயற்சிகளை செய்வினோம். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து திறமைகள் ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். ஒரு மனிதன் தன்னுடைய அந்த முயற்சியில வந்து ஸ்ரீலங்காவை நடந்து சுற்றி முடிக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கோட வந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அம்பாறையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் வந்து 52 நாள்ல ஸ்ரீலங்காவை சுத்தி முடிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கோட வந்து நடைப்பயணத்தை மேற்கொண்டார். இன்றைக்கு வந்து அவருடைய பயணத்தின் 12வது நாள். யாழ்ப்பாணத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிச்சு மன்னார் பக்கமா போறார். சமூக வலைதளம் எல்லாம் இவரை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் இவருடைய புகைப்படங்கள், காணொலிகள், இவர் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். வீட்டுல பிள்ளைகள் வளர்ந்துட்டோம், அதனால வந்து எனக்கு பொறுப்பு இல்லை, நான் இப்படியான விஷயத்தை செய்து வாழ்க்கையில ஏழுமான காலத்துல ஏதாவது சாதனை படைக்கணும் அப்படின்றதான் அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. அவருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு, இது கடந்து வந்திருக்கக்கூடிய பாதைகள் எப்படி இருந்துச்சு, ஏன் இதை செய்ய வழிகிட்டார் என்று சொல்லி நிறைய விதமான கேள்விகள் எல்லார் மத்தியிலையும் இருக்கும். அதே மாதிரி இப்படியானாக்கள் தரக்கூடிய அந்த முன்னுதாரணம் அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நிறைய பேர் கொஞ்சம் வயசுலேயே வந்து நீரிழிவா இருக்கலாம், உயர்குருதி அமுக்கமா இருக்கலாம், இதய நோய்களாக இருக்கலாம், ஏனைய தொற்றா நோய்கள் என்று சொல்லி நிறைய வருத்தத்துக்கு நாங்கெல்லாம் உள்பட்டிருக்கிறோம். ஆகவே இப்படியான பயிற்சிகள் எங்களுக்கு ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால வந்து இன்றைக்கு இந்த காணொலி அவர் ஏன் இது செய்கிறார், எப்படி செய்கிறார் அப்படின்ற விஷயங்களோட சேர்த்து பதிவு செய்கிறோம். இப்ப இந்த காணொலிக்கு யாரும் வந்துட்டீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்துங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. ஐயா இந்த வயசுல செய்யக்கூடிய இந்த முயற்சிகள் சம்பந்தமாக வந்து கீழே வந்து நீங்க கருத்துக்களை பதிவிடக்கூடியதாக இருக்கும். வாங்க உள்ள போகலாம்.
வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்குதானே இலங்கையில்.
இல்லைங்களா?
இலங்கையில் அம்பாறை தான் ஸ்டார்ட் பண்ண.
அம்பாறை ஸ்டார்ட் பண்ண
அம்பாறை ஸ்டார்ட்டுக்கு 2000 போன மாதம்,
மார்ச் மாசம்.
ஓ போன மாதம் 22ஆம் தேதி, ஓ
ஏப்ரல் 22, 4ஆம் மாதம் 22ஆம் தேதி
22ஆம் தேதி அம்பாறை சென்ட்ரல் கேம்ப், எங்களோட ஊர் சென்ட்ரல் கேம்ப், சென்ட்ரல் கேம்ப் டவுனில் ஸ்டார்ட் பண்ணேன்.
இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஓ ஸ்டார்ட் பண்ணி மட்டக்களப்பு, பிரிங்கோ, கோல்முறை, முல்லைத்தீவு,
அம்பாறையில் ஸ்டார்ட் பண்ணி எப்படி வாரீங்க? அப்போ ஒரு ஒரு இடத்துல நின்று நின்று வாரீங்களா?
ஓ நின்று நைட்டுக்கு நின்று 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 வந்து 12 நாள் நேற்று யாழ்ப்பாணம் டவுனில் தான். சரி, இப்போ செல்டன் பெரேரா.
உங்களுக்கு பேர் என்ன? ஏன் இதை செய்யணும் என்று சொல்லி ஒரு யோசனை உங்களுக்கு வந்தது?
அப்போ வயசு 49.
உங்களுக்கு பார்க்க 35 மாதிரி கிடக்கு.
ஓ அதானே சந்தோஷம் அப்படி சொல்கிறோம். சரி, இப்போ வயசு போன பிறகு ஒன்றும் செய்யல. இப்போ சின்ன பிள்ளைகள் இருக்கு.
உங்களுக்கு வெளியில.
இல்லை இல்லை, இலங்கையில் எல்லா ஆட்களுக்கும் இருக்குதானே சின்ன பிள்ளைகளுக்கு.
ம்
அப்போ வயசு 50 வயசுக்குள்ள ஆட்களுக்கு இப்படி செஞ்சா அவருக்கு பார்க்க போகணும். சரியா? அவங்களோட உடம்பு சரியான ஃபிட் பண்ணி அவங்க அவங்க யோசிக்க தானே. 50 வயசுக்குள்ள ஆள் போயிட்டா நானும் போகணும், அது உதாரணம் கொடுக்க போகணும் அவருக்கு. அதான் ஒரு சரியா.
ம்
மற்ற வயசு போன பிறகு ஒன்றும் செய்யலாம் தானே. அதான் நான் யோசிக்க. இப்போ இலங்கையில் சுற்றி நடந்து போயிட்டு வந்து வேர்ல்டு ரெக்கார்டுக்கு எழுதியில் இலங்கையில் எழுதியில் வேணும் தான் யோசிக்க தான் நான் வந்து.
இது எப்படி இருக்கு? நீங்க தொடங்கைகளை வந்து ஒரு யோசனை தொடங்கி இருப்பீங்க, கொஞ்சம் டக்குன்னு முடிக்கலாம், லேசா முடிக்கலாம் வந்து.
ஓ
நடக்க நடக்க எப்படி இருக்கு இப்ப?
உலகில்
நடந்து நடந்து வர எப்படி கஷ்டமா இருக்கா, சுகமா இருக்கா?
இல்லை இல்லை, நடந்து கஷ்டம்தான். கஷ்டம்னு அது கஷ்டம் யோசிக்க இல்லை. நான் இப்போ வரக்குள்ள என்ன ஆக்கள் இருக்குதானே, எல்லாம் மக்களை உதவி செய்யணும். கூப்பிட கழிச்சு சரியா. அதுக்கு வந்த சோடா கொடுத்து ஃபுல்லாக ஃபிட் பண்ணி தான் ஆக்கள் கதைக்கு.
உதவி செய்கிறாங்களா எல்லாரும்?
ஓ எல்லா ஆக்களும் உதவி செய்யும். இப்போ அதுக்கு வந்து கஷ்டம் வராது. என்ன கொஞ்சம் தூரம் போய் ஆக்கள் கூப்பிட, ஐயா எங்கே போகணும் என்ன கொஞ்சம் யோசிக்க கதைக்கு மனசுக்குள்ளே கிளியராக வரும் தான் போகும்.
போலீஸ் பாதுகாப்பும் இருக்காங்க.
ஓ எல்லாமே இருக்கு.
நீங்கள் எல்லா இடமும் இருக்காங்க. உங்களை முன்னுக்கு அவங்க பைக்கில் போவாங்க.
ஓ ஓ
என்ன வேலை செய்றீங்க நீங்க?
இப்போ நான் சும்மா வீட்டு தான் நிற்கிறேன்.
ஆ.
ஸ்போர்ட் மாதிரி தான் செஞ்சேன். எங்களோட ஊரில் ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது, அது ஸ்போர்ட்ஸ் செஞ்சு பிள்ளைகளுக்கு சேர்ந்து மீட்டிங் வச்சு அப்படி தான் செஞ்சு.
ஆ. அப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறண்டா உழைப்பு, அப்போ வேலை ஒன்றுக்கு போகாம எப்படி நடந்து தெரிய வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல இல்லையே?
இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, அவருங்க ஜொப் இருக்குது, வேறு ஒன்றும் தேவையில்லை.
ஆ.
வெள்ளம் இருக்குது, ஓ வயல் இருக்குது, வயல் செஞ்சு தோட்டம் வச்சு அது பிரச்சனை இல்லை.
ஆ, வயல். ஆ.
கணக்கு காசு தேவையில்லை.
இப்போ உதாரண இப்போ எங்கே போறீங்க உங்களை பக்கம்?
இப்போ யாரும் மன்னார் ஏரியா பக்கம் பார்த்து தான் போயிட்டு சரியா 3 நாளுக்கு போகும்.
ம்.
பாப்போம், ட்ரை பண்ண சரியா.
ஆ. சப்பாத்துக்கு பார்த்து ஒன்றும் இல்லாமல் வெறுங்காலோட எல்லாம் நடந்து தெரிய வலிக்கிட்டீங்க.
சப்பத்து போட்டு தான் வந்திருக்கு.
ஆ.
சப்பத்து போட்ட வந்து இருக்கு. அப்படி இதால் வந்து சரி
ஆ.
அதான் சப்பத்து கலட்டு திருப்பி போட்டோம். 2-3 நாள் போயிடுச்சா திரும்பி சப்பத்து போட்டு சப்பத்து பேக்கில் இருக்கு.
எத்தனை நாள் முடிக்கிற பிளான்?
52 நாள்
52. இன்றைக்கு எத்தனை நாள்?
12 12
12 நாள்.
40 நாள் கிடக்க அந்த 40 நாளைக்குள்ள நடந்து முடிக்கலாம் மிச்ச தூரத்தை.
அதான் ட்ரை பண்ணோம். 52 நாள் தான் பார்த்து வந்து பிளான் பண்ணேன்.
ஆ. ஆ.
42 43 முடிவு வந்தால் சந்தோஷம்.
அப்போ சாதனை கண்டு போறீங்க, உங்களை மேற்பார்வை செய்யறதுக்கு ஒரு தரம் வேற இல்லையோ?
சரி ஒன்றும் புரியல
அப்போ என்னடா சாதனைன்னு சொல்லுவீனம்?
விளங்குல சாதனை
நீங்க சாதனை முயற்சின்னு சொல்றீங்க இதை. இது இது
ரெக்கார்ட் தான்.
ஓ, அப்போ அதுக்கு யார் வந்து பார்த்து அதை உறுதி செய்யறது?
அப்போ போலீஸ் ஆஃபீஸுக்கு தான் அது சுத்தாமல் இருக்கு.
ஆ. ஆ.
இத்தனை கிலோமீட்டர் டைம் எழுதல இருக்கு.
ஆ. இன்னைக்கு காலம் எத்தனை மணி வலிக்கிட்டது?
இன்றைக்கு 5-6 மணிக்கு.
வலிக்கிட்டாச்சு.
ஓ
வலிக்கிட்டு இப்போ இடத்துல வந்துட்டீங்க.
ஓ
சனம் என்ன சொல்லுது? நல்ல வேலை என்று சொல்லுதா இல்லை உங்களை வேலை இல்லைன்னு பேசுதா?
ஓ அதான் சரி ஒன்றும் இல்லை.
ஆ.
அது அந்த விஷயம் நல்லம் தாங்க அவர் கேட்கும்.
என்ன சொல்றது?
ஓ
ஆ ஆ
சந்தோஷமாக தான் கேட்கும்.
தமிழ் எப்படி நல்லா கேட்குறீங்க?
விளங்கு நான்
தமிழ்
ஆ.
எங்கட ஊரில் தமிழாக்கள் இருக்கு தானே, தமிழ் சிங் முஸ்லீம் சிங்களம் கலந்து கலந்து இருக்கு.
எல்லாமே இருக்காங்க,
ஆ.
அதனால தமிழ்
ஓ
இப்போதே படிகள் வந்து ஒன்றும் செய்யல, உடம்புகளும் குண்டர்களும் வண்டியர்களும் மாதிரி அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வைங்க? நீங்க இந்த வயசுல நடக்கிறீங்க தானே? இப்ப சின்ன படியெல்லாம் சரியா உடம்போட இருக்கிறாங்க முப்பத்தி ஆக்கள்.
ஓ ஓ அப்போ ஸ்கூல் பொடியன் கேட்கு.
அவளுக்கு என்ன சொல்லுவீர்கள்? ஆ.
மற்ற ஸ்கூல் பொடியன்னா நேற்று நான் கதைச்சேன்.
ஆ.
பொடியன் இருக்க ஐயா உங்களா நீங்கள் போன மாதிரி போகிற மாதிரி எனக்கு போகல, அதான் கேட்க நான் சொன்னேன். அதுதான் வேணும். நான் அம்பாறை இருந்து யாழ்ப்பாணம் வந்திருக்கேன். யாழ்ப்பாணம் ஆக்களுக்கு செட் பண்ணுங்க. அப்போ இப்படி நடந்து போகணும் சரியா. போகல எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். நானும் உதாசி அவருங்க விருப்பம்.
செய்ய விருப்பமான நேர பிரச்சனை இது.
அதை நேர பிரச்சனை. இந்த அவருக்கு ஐடியா வர இல்லை, ஐடியா வர இல்லை, உதவி செஞ்ச ஆள் இல்லை, முடியும் தானே. அந்த உங்களோட ஏரியாவில் இருக்குதானே கிளப் மாதிரி செட் பண்ணி அம்பாறை கொழம்பு எல்லாம் சுற்றி நடந்து போயிட்டு செட் பண்ணிங்க. அவருக்கு எங்கட ஏரியாவில் வந்தால் பெரிய சந்தோஷம்.
இதுக்கு முதல் இப்படியா விஷயம் செய்யறீங்களா இல்லை இதான் முதல் முதல் செய்கிறீங்களா நீங்க?
இது ஃபஸ்ட் டைம் தான்
அப்போ உடம்பு அந்த இதெல்லாம் என்ன இருக்குது இப்போ?
சார். நல்லா சரி, பிரச்சனை இல்லை.
நல்ல ஒரு வருத்தம் இல்லை.
ரைட்டு.
அது என்ன வச்சுக்கிறீங்க பின்ன சுத்தி எல்லாம்? ஓ
பேக்கில் இந்த உடுப்பு தான்.
படம் படம் காட்டுங்க பாப்போம்.
மப்ப இருக்கு.
எப்போ பார்த்து பார்த்து தான் போகிறீங்க அப்படியா?
மெப் பார்த்து பார்த்து தான் போகும்.
இவ்வளோ தூரம் போனது எங்கே போகலாம் வந்து மிச்சம் எங்கே எல்லாம் கணக்கு பார்க்கலாம் என்ன?
அதுதான்
ரைட்.
அதான் அம்பாறை ஸ்டார்ட் பண்ண சரியா?
ம்
ஸ்டார்ட் பண்ணிக்குள்ள இப்படி இப்படி வந்து இப்படி ஜாலி ஜாலி
இப்போ இங்கே நிற்கிறீங்க.
இப்படி இங்கே ஏரியாவில் இருக்கு.
இங்கே நிற்கிறீங்க.
சரியா?
ஆ
இப்படி எப்படி போகிற பிளான்?
இப்படி எங்க எங்கே போகிறது? அப்படியே
இது இந்த ரோட்டுக்கு தான் என்ன
ரைட், மன்னார் போகிறீங்க.
மன்னார் தான் போகும்.
ஓகே.
போய் அப்படியே எதுக்கால வந்து திருப்பி வீட்டை போகிறது.
இப்படி வந்து ஜாலி ஜாலி வந்து
வீட்டுக்காரர் என்ன சொல்றா வீட்டை?
அவருக்கு விருப்பம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
மகன் மகள் ரெண்டு புள்ளிகள் அவர் பெருச்சா தானே அவருக்கு, அவர் தொழில் செஞ்சு பிரச்சனை இல்லை.
ஆ ஒரு நாள் எடுத்துக்க இப்போ எவ்வளோ தூரம் போனீங்க, என்ன நடக்குது?
ஓ அவர் வாரம் தானே மன்னாரில்.
சரி ஆ வர போயிடும் வீட்டுக்காரர்.
ஓ மன்னாருக்கு வந்து போயிட்டா ஒரு நாளைக்கு நான் ரெஸ்ட் பண்ணேன் மன்னாரில்.
ஆ அப்போ எழுச்சிதான்.
அதில் பஸ்ஸில் ஆள் வரும், வீட்டுக்காரர் ஆள் வந்தா ஒரு நாளைக்கு அங்கே நிற்கும் சந்த.
ஆ ஆ சந்தோஷமா தெரியுதா அப்படியே?
ஓ மன்னாரில் எங்களை தெரிஞ்சாக்கள் இருக்கு.
ஆ
இப்போ ஓ கல்முனை கிட்ட தானே, கல்முனையில் ஆக்கள் இருக்கு சொந்தக்காரன்.
தமிழாக்கள்.
அவங்களோட சாவு வீட்டுக்கு போயிட்டு பிறகு எனக்கு சம்பந்தம் மாதிரி அது ஃபுல்லாக தெரிஞ்சு.
அங்கே எல்லாமே ரெண்டு தான் போக போறீங்க.
ஓ அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கி தங்குறாங்க. திருகேஸ்வரம் கோவில் ரூம் இருக்குதான்.
சனம் சந்தோஷமா உங்களை வரவேற்குது, வாங்க ஐயா அப்படி இப்படின்னு.
ஓ ஓ
வர்ற வழியில உங்களை நிகழ்ச்சி நடந்தது அப்படி வரவேற்று உங்களை நீங்க நடந்து போறதுக்கு வரவேற்கிற இல்லை இங்க வார பாதையில வார வழியல்ல நிகழ்ச்சியில நடந்ததா உங்களுக்கு?
போயிட்டியா? ஓ ஓ அப்போ
எங்க நடந்துச்சு?
நிகழ்ச்சி இல்லைன்னா?
வரவேற்பு உங்களை வரவேற்பு நிகழ்ச்சியே வேணும் இல்ல?
ஓ ஓ ஆமாம் ஆமாம், அங்கே வல்வெட்டித்துறை.
அது செய்தவையா? எங்க செய்த? ஆ,
ஓ வல்வெட்டித்துறை, அங்கே வெள்ளடித்துறைக்கு அங்கால பத்துறைக்கு அங்கால அந்த தண்ணி தமிழ் பொடியன் வந்து வந்து பெருசு புல்லில் தான் அவர் வந்து தண்ணி போத்தல் எடுத்து வந்து காலில் வச்சு போட்டு, கால் சுடுமாறு தானே காலில் போட்டு.
இந்த சரியான வெக்கையும் இல்லை, மத்தியானமும் நடப்பீங்களா விடாம?
ஆமாம், ஓ அந்த ஃபுல்லாகி தந்தா ஒரு மத்தியால் ரெண்டு மத்தியால் கொஞ்சம் நின்று.
தொடர்ந்து நடக்கிறதான். வா,
ஓ
சரி, நன்றி ஐயா. தொடர்ந்து செய்யுங்க. இந்த காலத்து படிகளுக்கு கடமை இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தான்.
தமிழ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். சரியா?
கதைக்கணும்.
ஆனா அது நல்லா இருக்கு எவரே.
எல்லாரும் கதைச்சா சந்தோஷம்.
ஓ
தமிழ்ல எல்லாரும் கதைக்கும்.
அதே மாதிரி எல்லாரும் சிங்களம் காய்ச்சா பிரச்சனை முடிஞ்சுது.
ஓ
எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொன்னா என்ன உண்மையா சொன்னா விளங்கும் எல்லாருக்கும். வேணாம். வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
ஓகே,
போங்க, வாழ்த்துக்கள். வெற்றி பெற வெற்றியா முடியுங்க.
சரி, பாய். ஓகே, பாய்.